திராவிடம் என்பது தமிழ் தேசியத்தின் வேர், வேறு அல்ல. திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு அல்ல. திராவிடம் தமிழ் தேசியத்தின் வேர். ஆக வெள்ளையர்களின் ஆட்சி காலத்தில் இது மதராஸ் பிரசிடென்சி என்று சொல்லுகிற போது மதராசி என்றால் தெலுங்கு பேசுகிறவனும் மதராசி தான், கன்னடம் பேசுகிறவனும் மதராசி தான், மலையாளம் பேசுகிறவனும் மதராசி தான், தமிழ் பேசுகிறவனும் மதராசி தான். டெல்லியிலே உன்னை மதராசி என்று யாராவது அடையாளப்படுத்தினால் மெட்ராஸ்காரன் என்று பொருள் அல்ல, மதராஸ் பிரசிடென்சியை சார்ந்தவன் என்று பொருள், சென்னை மாகாணத்தை சார்ந்தவன் என்று பொருள். விசாகப்பட்டினம் வரையில் மதராஸ் பிரசிடென்சி இருந்தது, சித்தூர் வரையில் மதராஸ் பிரசிடென்சி இருந்தது, பெங்களூர் வரையில் மதராஸ் பிரசிடென்சி இருந்தது, பாலக்காடு மலபார் வரையில் மதராஸ் பிரசிடென்சி இருந்தது. ஆகவே இவர்கள் எல்லோருமே மதராசி தான். அப்போது இயக்கம் திராவிடம் என்கிற பெயரில் தான் இயக்கம் உருவாக்க முடியும். திராவிடம் என்றால் தமிழுக்கு எதிரானதல்ல, தமிழ் மண்ணுக்கு எதிரானதல்ல, தமிழ் இனத்திற்கு எதிரானதல்ல, ஆரியத்திற்கு எதிரானது, பார்ப்பனியத்திற்கு எதிரானது, சனாதனத்திற்கு எதிரானது. இந்த அடிப்படை புரிதல் தேவை. இதை இளம் தலைமுறையினர் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். பெரியாரை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அந்த சக்திகளின் முதன்மையான நோக்கம். பெரியார் மறைவுக்கு பிறகு இது அவ்வளவுதான் அழிந்து போகும் என்று கருதினார்கள். ஒரு புறம் தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்களும், இன்னொரு புறம் பேரறிஞர் அண்ணா அவர்களும், இருவரும் தளபதிகளாக பெரியார் அரசியலை பாதுகாக்கும் அரண்களாக எழுந்தார்கள். இன்றைக்கும் நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் ஒரு பாதுகாப்பு அரணாக நின்று இந்த அரசியலை முன்னெடுத்து செல்கிறார். பேரறிஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு அந்த இயக்கம் வீழ்ந்து போகும், சிதைந்து போகும், சிதறி போகும் என்று கனவு கண்டார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெரியாரின் பிள்ளை இதோ நான் இருக்கிறேன், அண்ணாவின் தம்பி இருக்கிறேன் என்று தலைமை ஏற்று ஐம்பது ஆண்டு காலம் தமிழக அரசியலின் அச்சாணியாக இருந்து பணியாற்றினார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்பதை போல கலைஞருக்கு பிறந்த தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவரை போல என்பதை விட அவரை விட பன்மடங்கு வேகமாக பாய்கிற ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். அதனால்தான் எச் ராஜா போன்றவர்கள் ஸ்டாலின் கலைஞரை விட ரொம்ப ஆபத்தானவர் என்று சொல்லக்கூடிய அச்சம் மேலிடுகிறது.
இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞரின் குடும்ப வாரிசாக மட்டுமில்லாமல் அவருடைய கொள்கை வாரிசாக பெரியார் மடியிலே தவழ்ந்தவர், அண்ணாவின் மடியிலே வளர்ந்தவர், கலைஞரின் அரவணைப்பில் வளர்ந்தவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வைக்கம் வெற்றி விழாவை கொண்டாடி இருக்கிறார், நூற்றாண்டு விழாவை கொண்டாடி இருக்கிறார் என்றால் திராவிட அரசியலின் பாதுகாப்பு அரணாக அவரும் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறார். ஆகவே தந்தை பெரியாரின் இந்த ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நினைவு நாளில் நாம் உறுதியேற்போம். திராவிடம் என்பது தமிழ்த் தேசியத்தின் வேர், வேறு அல்ல. திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு அல்ல. திராவிடம் தமிழ் தேசியத்தின் வேர், அதுதான் ரூட். அதனால்தான் தமிழ் என்கிற உணர்வு காப்பாற்றப்பட்டது, தமிழன் என்கிற இன உணர்வு மேலோங்கியது, தமிழ் மண் என்கிற ஒரு பாதுகாப்பு இங்கே உருவானது. அதிலிருந்துதான் இன்றைக்கு தமிழ் தேசியம் என்கிற ஒரு அரசியலை நம்மால் பேச முடிகிறது.